السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حوله. قال نبينا صلى الله عليه وسلم: قد أفلح من سلم ورزقه، إلى آخر الحديث. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலக முஸ்லிமான ஆண் பெண் முஃமின்கள் அனைவர் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய நற்கிருபையும் பேரருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையாரம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் அவனுடைய ரஹ்மத்தான மழை பொழிது கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலுமே அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக மழையும் பொருட்படுத்தாது வருகை தந்திருக்கக்கூடிய வருகை புரிந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றென்றும் நற்கிருபையும் நல்லருளும் வழங்குவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம், உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மவர்கள் வாழக்கூடிய காலகட்டங்களிலே மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் பெறுவதற்காக தேடி அலைந்து கொண்டு இருக்குகின்றோம். இந்த மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் நமக்கு எப்பொழுது வரும் என்று சொன்னால் நம்மிலிருந்தே உண்டாக்க வேண்டும், நம்முடைய நஃப்ஸிலிருந்து உண்டாக்க வேண்டும், நம்முடைய மனதிலிருந்தே அதை கொண்டு வந்து பழக்கப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இது முழுமையான முறையிலே நாம் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டங்களிலே மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நம்மவர்கள் அடைய முடியும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதன் அடிப்படையிலே இன்றைய ஜும்மாவிலே மன நிம்மதிக்கும் மன மகிழ்ச்சிக்கும் ஒரு சில காரணங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கின்றான். ஆயிரம் அல்ல, ரெண்டாயிரம் அல்ல, பல ஆயிரக்கணக்குகளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி இருக்கின்றான். இருந்த போதிலுமே இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே நம்மவர்கள் ஒரு சில விஷயங்களை மட்டும் தங்களுக்கு மத்தியிலே எடுத்துரைக்குகின்றோம். எதை சொல்கின்றோமோ எதை கேட்குகின்றோமோ அதன்படி நம்முடைய வாழ்வில் எழுத்து நடக்கக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே நம்மவர்கள் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாவதற்கு காரணத்திலே முதல் காரணமாக இருக்குகின்றது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நேரங்களிலுமே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையும் நம்மவர்கள் ஐங்கால தொழுகையில் மட்டுமல்ல தனிப்பட்ட முறையிலே நம்மவர்கள் துவா செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அல்லாஹும் அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். இந்த துவாவிலே மூன்று அம்சங்களை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட எவ்வளவு நேரங்கள் எவ்வளவு நாட்கள் ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே மன நிம்மதியையும் மன மகிழ்ச்சியும் அடைவோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதற்காகத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இப்படிப்பட்ட துவாக்கள் எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். இந்த துவாவிலே மூணு அம்சங்கள் இருக்கிறது என்று சொன்னோம். முதலிலே அல்லாஹ் ரப்பில் ஆலமீனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கற்றுத்தந்த துவாவிலே அல்லாஹும் அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமி, யா அல்லாஹ் நீ எனக்கு எதை கொடுத்திருக்கின்றாயோ அந்த விஷயங்களை ஹலாலான முறையிலே எனக்கு நீ கொடு, ஹராமான விஷயங்களை விட்டும் தவிர்த்திருந்து ஹலாலான முறையிலே சம்பாத்தியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று நாம் அதிகமான முறையிலே துவா செய்ய வேண்டும். வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக், உன்னை அல்லாது யாரிடத்திலும் நாங்கள் கையேந்தாதவர்களாக எங்களை ஆக்கி விடு ரப்பே. உன்னையின்றி எங்களுடைய தேவைகளை எந்த தேவைகளாக இருந்தாலும் பிற மனிதரிடத்தில் கையேந்துவதை விட்டும் எங்களை பாதுகாத்து யா அல்லாஹ், உன்னுடைய அருளால் எங்களை நீ அதிகமான முறையில் எங்களுக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் வழங்குவாயாக என்று எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அருமையான ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அருமையான துவாவிலே முதலிலே அல்லாஹ்விடத்தில் நாம் ஹலாலை கேட்குகின்றோம், அடுத்து ஹராமை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றோம், அடுத்து எல்லா விஷயத்தையுமே அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்படைத்து அல்லாஹ்வின்பால் பெறக்கூடிய ஒரு மக்களாகத்தான் நாம் வாழ வேண்டும் என்பதை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துவாவின் மூலமாக நமக்கு தெளிவாக அறிந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு பக்துகளிலும் சில நேரங்களிலே நம்மவர்கள் அதிகமான முறையில் இந்த துவா செய்கிறோம், அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக் அன் ஹராமிக் என்று. ஹலாலை கொடு, ஹராமை விட்டு பாதுகாரு, உன்னை அல்லாத வேறிடத்தில் எங்களை கையேந்தி வைத்து விடாதே ரப்பு என்று ஒவ்வொரு வக்திலையும் ஜும்மாக்களிலும் தனிப்பட்ட முறையிலும் தொழக்கூடிய நேரங்களிலே நாம் துவா செய்கிறோம் என்று சொன்னால், நாம் இந்த துவா எந்த அளவுக்கு கேட்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் உலகத்திலே வரும் என்பதை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, இதன் அடிப்படையிலே நாம் ஒரு ஹதீஸை பார்க்கின்றோம். இந்த துவாவிலே அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மை நாம் உண்டு பண்ணி கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழிலே கூட பழமொழி சொல்வார்கள் அல்லவா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் என்று சொல்வார்கள். அதே போல அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அந்த விஷயத்தை கொண்டு போதுமானதாக்கி அல்லாஹின் மீது தவக்குல் வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டங்களிலே மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நமக்கு கிடைக்கும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தடவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அறிவிக்குகின்றார்கள், உர்வத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்குகின்றார்கள்.
ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஒவ்வொரு மாதமும் தலைப்பிறையை பார்த்து கொண்டு இருக்கோம். மூன்று மாதங்கள் தொடர்ச்சியான முறையிலே தலைப்பிறையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தலைப்பிறையை பார்த்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். ஆனால் அன்றைய காலகட்டத்திலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய அந்த நேரங்களிலே அவர்களுக்கு உண்ண உணவு இல்லை, அவருடைய வீட்டிலே அடுப்பு எரியவில்லை என்றெல்லாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே ஒருவர் கேட்குகின்றார், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்கின்றார்கள், மா தாமு யா ஹாலி, என்னுடைய அருமையான சகோதரியே, என்னுடைய அருமையான எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார்களே, நீங்கள் உங்களுக்கு இப்படியெல்லாம் இருந்தால் உங்களுடைய உணவு என்ன, உங்களுக்குண்டான உணவுகள் எதை அல்லாஹ் கொடுக்குகின்றான்? நீங்கள் பிறையை பார்க்கின்றீர்கள், துவா செய்கின்றீர்கள், உங்களுடைய வீடுகளிலே அடுப்பு எரியவில்லை, மிகவும் பசியின் பட்டினியிலே உங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றீர்களே, உங்களுடைய உணவை அல்லாஹ் எதை தருகிறான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்கக்கூடிய நேரத்தில் அன்னை ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்கிறார்கள், அத்தமரு வல் மாஹு, பேரிச்சம்பளம், பசித்தால் பேரிச்சம்பளம், தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிப்போம். இந்த தண்ணீரையும் பேரிச்சம்பளமுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களுக்கு கொடுத்த ஒன்று மகத்தான ஒரு உணவாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் போதும் என்ற மனப்பான்மையுடன் இந்த உணவை உண்கின்றோம். இந்த உணவின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து ஏற்படுகிறது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். சங்கியானவர்களே, அல்லாஹ் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு மனிதனுடைய நிலைமை என்ன சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஒரு மனிதருக்கு இரண்டு தங்கத்திலான நீரோடைகள் கொடுக்கப்பட்டாலும் அவருடைய மனது மூன்றாவது ஒன்னு அல்லாஹ் கொடுக்கலையே, ரெண்டு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், இது எப்படி பத்தும்? அல்லது மாட மாளிகைகள் உலகத்திலே நமக்கு சொத்து சுகங்கள் எத்தனையோ இருந்தாலும் கூட போதாது போதாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று சொல்லக்கூடிய மனிதர்களாகிய நமக்கு மத்தியிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் சற்று உற்று நோக்க வேண்டும், மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும், உள்வாங்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நம்மவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்கள் எல்லாம் யார்களே, அதன் அடிப்படையிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கொடுத்திருக்கக்கூடிய இந்த உணவை வைத்துக் கொண்டு நான் போதுமாக்கி கொண்டேன், அதனால் என்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகின்றது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அவருடைய ஆட்சி காலம் மிகப்பெரிய ஒரு புனிதமான ஆட்சி நடந்தது என்பது எல்லாம் நமக்கு தெரியும். மாபெரும் ஹலீஃபாக இருந்தக்கூடிய அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் சிரியா நாட்டிலே டமாஸ்கஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு ஆளுநராக ஒரு சஹாபி அவர்களை நியமிக்கின்றார்கள். அந்த ஆளுநராக நியமிக்கக்கூடிய சஹாபியுடைய பெயர் ஷயீத் இப்னு அமீர் அலி அல்லாஹு தஆலா. ஷயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா. இந்த சஹாபி அவர்களை உமர் அலி அல்லாஹு தஆலா டமாஸ்கஸுக்கு கவர்னராக அனுப்புகிறார்கள். அனுப்பக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய உபதேசங்களையும் அவருடைய வழிகாட்டுதல்களையும் சொல்லிக்கொண்டு அனுப்புகின்றார்கள். அனுப்பிய உடனே அவர்கள் ஹலீஃபாவுடைய உத்தரவுக்கிணங்க அவர்கள் செல்கின்றார்கள். சென்று தங்களுடைய வேலைகள் எல்லாம் செய்கின்றார்கள். வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரத்திலே மக்கள் எப்பொழுதுமே குறை சொல்வது வழக்கம். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லாம எந்த காலத்திலுமே மனுஷன் வாழ்ந்துட்டான்னு சொன்னா அது மிகப்பெரிய பாக்கியசாலின்னு தான் அர்த்தம். அப்படி அந்த நேரத்துல ஹலீஃபா அவரிடத்தில் அன்று வாழக்கூடிய மக்கள் எல்லாம் சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை குற்றச்சாட்டு வைக்கின்றார்கள். அன்றைய காலகட்டங்களிலே அமீராக அதிபதியாக ஒரு நாட்டுக்கு அனுப்பப்பட்டால் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும். இரண்டாவது, இரவு நேரங்களிலே ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். மூன்றாவது, மக்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை அவர்களுக்கு தீர்த்து வைக்க வேண்டும். இப்படியே சில சில சட்டங்கள் அன்றைய காலகட்டங்களில் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்னவரிடத்துல புகார் சொல்றாங்க. இவர்கள் நான்கு விஷயத்துல இவர் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நான்கு விஷயம் இவருடைய வாழ்க்கையிலே கடைபிடித்துக்கிட்டு இருக்கார். நேரத்துக்கு வந்து மக்களை சந்திக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இரண்டாவது, ரோந்து பணி செல்வதில்லை. மூணாவது, வாரத்தில் இரண்டு நாள் விடுமுறை எடுத்துக் கொள்கிறார். நான்காவது, சில நேரங்களிலே எங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அப்படியே மயக்கம் போட்டு விட்டுறார். இந்த நான்கு குற்றச்சாட்டுகளை சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களை கலீஃபா உமர் ரலியல்லாஹு இடத்துல சொல்லப்படுது. சொன்ன உடனே கலீஃபா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து கொண்டு, மக்கள் இப்படி குற்றச்சாட்டை சொல்கிறார்களே, இது என்ன உண்மையா அல்லது வேறேனும் மக்கள் உங்களை குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக சொல்கிறார்களா என்று சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு இடத்துல கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட உடனே சொல்றாங்க, அமீர் மீன் அவங்களே, நான் மிகப்பெரிய ஒரு ஆளுநராக என்னை நீங்கள் அனுப்பி இருக்கின்றீர்கள், வாஸ்துவம் தான். ஆனாலும் அந்த நான்கு விஷயங்கள் என்னிடத்திலே குற்றச்சாட்டாக மக்கள் உங்களிடம் சொல்கிறார்கள். அந்த நான்கு விஷயத்துக்களுக்கு நான்கு காரணங்களை நான் இப்பொழுது சொல்கின்றேன். நான்கு குற்றச்சாட்டுகளுக்கு நான்கு காரணங்களை, தகுந்த காரணத்தை நான் இப்பொழுது சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். முதலிலே அவர் அதிகமான முறையில் லேட்டா வர்றாருன்னு சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது ஏன் லேட்டா வர்றீங்கன்னு கேட்கிறாங்க. கேட்க கேட்ட உடனே சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்திலே நான் அரசாட்சியில் இருக்குகின்றேன், பதவியிலே இருக்குகின்றேன், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்குகின்றேன், நான் இந்த நாட்டிற்கு ஹலீஃபாவாக இருக்குகின்றேன், இந்த நாட்டிற்கு கவர்னராக இருக்கிறேன் என்ற ஒரு நோக்கத்துக்காக நான் என்னுடைய வேலைகளை யாரிடமும் சொல்லுவதில்லை. என்னுடைய வேலையை, என்னுடைய குடும்பத்துடைய வேலையை நானும் என் மனைவியும் தான் செய்து கொண்டு இருக்குகின்றோம். அதனால வரக்கூடிய நேரங்கள்ல தாமதமாகுது அமீர் முஃமினீன் அவங்களே சொன்னாங்க. ரெண்டாவது, ரோந்து பணிக்கு ஏன் செல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதை கேட்டதுக்கு ஹலீஃபாவிடத்துல ஆமீர் சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறாங்க, அமீர் முஃமினீன் அவங்களே, இவர்கள் சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது குற்றச்சாட்டு உண்மைதான், அதற்குண்டான பதிலை இப்பொழுது தங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்றாங்க. சொல்லும் போது சொன்னாங்க, அமீருல் முஃமினீன் அவங்களே, நான் ரோந்து பணியிலே இரவு நேரங்களிலே வராததுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், பகல் காலங்களிலெல்லாம் அல்லாஹுக்காக மக்களுக்காக, பகல் காலங்களெல்லாம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் செவ்வன என்னுடைய வேலைகளை நான் சரியான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இரவு நேரத்திலே இப்படி பகல் காலங்களிலே என்னுடைய வேலைகளே செய்து கொண்டிருந்தால் அல்லாஹுடைய இபாதத்திலே நான் மிகப்பெரிய குறைவு நான் ஆகிவிடுவேன். அதனால இரவு நேரங்கள் நான் வணங்குவதற்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றேன், அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்கின்றேன் என்ற ஒரு காரணத்திற்காக நான் ரோந்து பணி செல்வதில்லை என்று சொன்னார்கள். மூன்றாவது, இரண்டு நாட்கள் வாரத்தில் ஏன் லீவு போடுறேன்னு கேட்கிறாங்க. இரண்டு நாட்கள் ஏன் லீவு போடுகிறீங்க என்று சொல்லக்கூடிய நேரத்துல சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், அமீர் முஃமினீன் அவர்களே, நான் இரண்டு நாட்கள் வாரத்தில் விடுமுறை எடுப்பது வாஸ்தவம் தான், உண்மைதான், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை, நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனாலும் அந்த லீவு எடுக்கக்கூடிய, அந்த விடுமுறை எடுக்கக்கூடிய காரணத்தை தங்களுக்கு போல சொல்கின்றேன். நான் அரசாட்சியில் இருக்கக்கூடிய நேரங்களிலே நல்லதொரு ஆடைகளை அணிந்து கொண்டு மக்களுக்கு மத்தியிலே நான் சென்று அவருக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக இரண்டே இரண்டு ஆடைகள் தான் வைத்திருக்கின்றேன். அந்த இரண்டு ஆடைகளை மாற்றி மாற்றி நான் அணிந்து கொண்டு கடைசி நேரத்தில் அந்த இரண்டு நாட்கள் தான் என்னுடைய குடும்பத்துடைய தேவைகளுக்காக செலவிடுகின்றேன். என்னுடைய துணிகள் எல்லாம் நான் துவைத்து காய வைத்து பதப்படுத்தி நான் சபைக்கு அந்த ஆடையின் மூலமாகத்தான் வருகின்றேன். அதனால நான் செல்வதில்லை என்று சொல்கிறார்கள். நான்காவது விஷயத்திலே சொல்கிறார்கள், மயக்கம் போட்டு விழுகிறீங்களே என்ன காரணம் கேட்டாங்க. அவங்களுடைய நண்பர் அவர்கள் ஹபாப் ஹபீப் ரலியல்லாஹு அன்னவர்கள் ஒரு நேரத்துல சண்டை சச்சரவு வருது, போர்க்களம் இருக்குது. அந்த போர்க்களத்துல எதிரிகளால அந்த சஹாபி அவர்கள் கழுத்தை நிறுத்தி கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கழுத்தை நிறுத்தி கொலை செய்யப்பட்ட உடனே மனம் தாங்காமல் அன்றைய நேரத்திலிருந்து நான் மயக்கம் போட்டுக் கொண்டே இருந்தேன். இப்படி மார்க்கத்துடைய விஷயங்களுக்காக யாரெல்லாம் தன்னை தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மக்களை நான் கேட்கக்கூடிய நேரத்திலே என்னை அறியாமல் எனக்கு மயக்கம் வந்து விடுகின்றது அமீர் முஃமினீன் சொன்னாங்க.
கண்ணியமானவர்களே, இது எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், காரணங்கள் சரியாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பயந்து ரசூலுக்கு பயந்து எந்த ஒரு காரணத்துக்காக அவர்கள் நியமித்தார்களோ அந்த காரணத்தை சரியாக செய்ததின் காரணமாக அவருடைய வாழ்க்கையிலே மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அடைந்தார் என்பதாக வரலாறு சொல்லப்படுகின்றது. முதல் விஷயம், அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை பொருந்தி கொள்ளணும், ஹலால கேட்கணும், ஹராம் விட்டு தவிர்த்து கொள்ளணும், அல்லாஹ்விடத்திலே எல்லாத்தையும் நம்ம கேட்டு பெறணுங்கிறது முதல் விஷயம். மன மகிழ்ச்சிக்கும் மன நிம்மதிக்கும் காரணம் அமையுது. இரண்டாவது விஷயம் சொல்கிறார்கள் மார்க்கத்திலே, மன நிம்மதி வேணுமா, மகிழ்ச்சி வேணுமா உங்களுக்கு, மறப்போம் மன்னிப்போம் என்ற தன்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உலகத்தில் அதுதான் இல்லை, மறப்போம் மன்னிப்போங்கிறதே கிடையாது. யாராவது ஒரு தவறு ஏதேனும் ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவர் அப்படியே போட்டு சான்ஸ் எப்ப கிடைக்கும் பார்க்கலாம், உன்னை உன்னை வீழ்த்துறேன், உன்னை அப்படி செய்றேன் இப்படி செய்றேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய காலம் இந்த காலம். ஆனால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரரசராக இருந்தார்கள், வலிமையுள்ள மனிதராக இருந்தார்கள். சொல்கிறார்கள், வலிமையுள்ள மனிதர்கள் உலகத்தில் யார் என்று சொன்னால் பிறர் செய்யக்கூடிய குற்றங்களை மன்னித்து மறந்து விடக்கூடியவர் தான். இன்னைக்கு வலிமையான மனிதர் என்றால் பொருளால், பணத்தால், செல்வத்தால், வயதால், அல்லது ஆட்சி அதிகாரத்தால், பதவியால், பட்டத்தால், நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் என்றெல்லாம் பயன்படுத்தி கொண்டாலும் கூட வலிமையான மனிதருக்கு அடையாளம் மறப்போம் மன்னிப்போம் என்று சொல்லக்கூடிய அந்த பக்குவத்தை யார் கடைபிடிக்கின்றார்களோ நிச்சயமாக அவர் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் அவர் உலகத்திலே பெறுவார் என்பதை மார்க்கம் நமக்கு போதிக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்திலே நாம் நினைவு கூறக்கூடிய நேரத்திலே நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு, நீண்ட வரலாறு அது. சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஹிந்தா என்ற பெண்ணுடைய சூழ்ச்சிக்கு காரணமாகி தங்களுடைய வயிற்றை பிளந்து ஈரக்குலையை மென்று துப்புனாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு கொடூரமான ஹிந்தா என்ற பெண்ணை கூட மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மன்னித்தார்கள். அவர்கள் செய்த குற்றத்தையே மறந்துட்டாங்கிறது வரலாறு. இது நீண்ட சம்பவம், நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து சொல்லுவோம். அடுத்து சொல்லப்படுகின்றது, மன நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னா மூன்றாவது விஷயத்தை நமக்கு பெருமக்கள் எழுதுகிறார்கள் கிதாபிலே, கலா கதரை நம்ப வேண்டும், தக்தீரை நம்ப வேண்டும். நம்முடைய அடிப்படையே அதுதானே, நம்முடைய ஈமானுடைய அடிப்படையே தக்தீரை நம்புறது, கலா கதரை நம்புறது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி வ குதுபி என்று சொல்கின்றோம். அந்த ஈமான் முஃபஸ்ஸலிலே என்ன வருகின்றது? கலா கதரை நம்ப வேண்டும். கலா கதரை நம்புவர்கள் தான் உண்மையான முஃமின் என்பதை ஒருபொழுதும் நாம் மறந்து விடக்கூடாது, மறுக்கவும் முடியாது என்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். கலா கதரை நாம் நம்ப வேண்டும்.
அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக, உனக்கு என்ன விஷயத்துல பிரயோஜனம் இருக்கோ, நீ ஆசைப்படக்கூடிய விஷயத்தெல்லாம் பிரியப்படக்கூடிய விஷயத்தெல்லாம் பேராசை கொள்ளு, பேராசை கொள்ளு. ஆனா பேராசை கொண்டாலும் கூட லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கான கதா வ கதா, நான் இப்படி செய்திருப்பேன் அப்படி செய்திருப்பேன், நான் நல்லா இருந்து அதை செஞ்சிருப்பேன் இதை செஞ்சிருப்பேன் அப்படின்லாம் சொல்லாத. ஃபஇன்னஹு லவ் துஃப்தஹு அமலு ஷைத்தான், அது ஷைத்தானுடைய திறவுகோல். நீ என்னதான் நான் நல்லா செஞ்சேன் அப்படின்னு சொன்னாலும் சைத்தான் உன்னை வெளிக்கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஆயிடும். அதனால் நீ இப்படிப்பட்ட விஷயங்களிலே கலா கதரை நீ நம்பியிரு என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக அருளினார்கள். இந்த கலா கதர் என்பதிலே நாம் இன்றைக்கு காலகட்டங்களிலே ஏதேனும் ஒரு விஷயம் இருந்தாலும் கூட சங்கடப்படுகின்றோம், சஞ்சலப்படுகின்றோம், மனதிலே ஏதோ ஒரு அழுத்தமாகி கொண்டு இருக்கின்றது. இன்றைய காலகட்டங்களிலே நிறைய மக்கள் நம்மளை பார்க்குகின்றோம். அத எனக்கு அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சு, நான் நல்லா இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுக்காதே அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஒரு காலம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த ஒரு காலத்திலுமே நாம் செய்யக்கூடிய தவறுகளால் தான் சில தவறுகள் நமக்கே வந்து சேரும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான் உண்மையாக கலா கதரை நம்பக்கூடியவங்க என்பதை நாம் ஒருபொழுது மறந்து விடாத என்பதை கிதாபிலே பெருமக்கள் எழுதுகின்றார்கள். சங்கியான அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்து சொல்லப்படுகின்றது கலா கதரிலே அந்த கலா கதருடைய விஷயத்திலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅதி லிமா மனஅத வலா ராத்த லிமா கதைத வலா யன்ஃபஉ தல் ஜத் மின்கல் ஜத். யா அல்லாஹ், நீ எதை எங்களுக்கு கொடுக்க நாடினாயோ அதை எங்களுக்கு நீ யாரும் தடுக்க முடியாது. நீ எதை தடுக்க நாடினாயோ அதை யாராலும் எங்களுக்கு கொடுக்க முடியாது. எனவே ரப்புல் ஆலமீனே, எல்லா விஷயத்தையும் நலவாக எங்களுக்கு கொடுன்னு சொல்லி ஒவ்வொரு நேரம் நம்ம வக்துகள் அதிகமான முறையில் துவா செய்கிறோம். நாங்கெல்லாம் ஆமீன் சொல்றீங்க. இப்படி கலாகதிரை நம்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபர்கள், கலாகதிரை முழுமையான முறையில் நம்ப வேண்டும் என்று இருக்கக்கூடிய மக்கள் அதிகமான முறையிலே இந்த துவாவை ஓதினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும் என்பதை பெருமக்கள் நமக்கு தெளிவாக வழங்குகின்றார்கள். அடுத்து நான்காவது ஒரு விஷயம் சொல்கின்றார்கள். நம்முடைய காரியங்கள், உலகத்துடைய காரியங்கள், பல காரியங்கள் எல்லாம் குடும்பமாக இருக்கட்டும், சுற்றமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், அல்லது பொது சேவையாக இருக்கட்டும், அல்லது மார்க்கத்துடைய விஷயங்கள், எந்த ஒரு சேவையாக இருந்தாலும் சரி, நம்முடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எந்த ஒரு காரியத்தை வழங்குகின்றானோ அந்த காரியத்திலே நம்மவர்கள் பாசிட்டிவ் திங்கா இருக்கணுமா? அதாவது நல்ல நோக்கத்துடன் தான் நம்ம அந்த விஷயத்தை அணுகணும்.
நல்ல நோக்கத்துடன் தான் அந்த விஷயத்தை அணுகி மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய கிருபையில நல்ல செயல்பாடுகள்ல ஈடுபட வேண்டும். பாசிட்டிவ் திங்க் என்று இதற்கு சொல்கிறார்கள். நமக்கு எதிர்மறையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விடுகின்றோம். எல்லாமே அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விடுகிறோம். அப்படி மகத்தான ஒரு ரப்புல் ஆலமீன் நம்மிடம் இருக்கும்போது நாம் ஏன் தயங்க வேண்டும்? நம்முடைய காரியங்களிலே பாசிட்டிவ் திங்க் பண்ணோம் சொன்னா நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அடைவோம் என்பதை கிதாபுகளிலே பெருமக்கள் அருமையாக நமக்கு விவரித்து தந்திருக்கின்றார்கள். சங்கியான அல்லாஹ்வினார்களை அடுத்து சொல்கின்றார்கள், மன நிம்மதியும் மன மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பிறரை மகிழ்விக்க வேண்டும். பிறரை மகிழ்விக்க வேண்டும். நம்முடைய பழமொழியில் தமிழில் சொல்வது போல மகிழ்வித்து மகிழ். ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறதுக்கு நாம காரணமாகணும். நம்முடைய குணத்தாலோ நம்முடைய ஆகம்பாவத்தாலோ நம்முடைய மிகப்பெரிய ஒரு நம்முடைய சக்தியாலோ மக்களை முறியடிக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லாமல் பிற மக்களுக்கு நல்லதை நினைத்து சந்தோஷப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களாக நம்மவர்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் பெறுவர்களாக ஆகுவோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படி கிட்டத்தட்ட ஐந்து விஷயம் இப்பொழுது நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவது சொல்லுகின்றோம், இருப்பதை கொண்டு போதுமாகணும். இரண்டாவது, மறப்போம் மன்னிப்போம்ங்கிற தன்மை வேண்டும். மூணாவது, கலாகதிரை நம்ப வேண்டும். நான்காவது, நேர்மறையான விஷயங்கள்ல பாசிட்டிவ் திங் இருக்க வேண்டும். அதே போல பிறரை மகிழ்விக்க வேண்டும். பிறரை மகிழ்விக்கணும்னு சொன்னா அவருக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவியை கூட இருக்கலாம். அப்படி வன்மம் இல்லாமல் ஒரு மனிதருக்கு மத்தியில் இன்னொரு மனிதரிடத்திலே நம்மவர்கள் சங்கட்டப்படாமல், நம்முடைய சூழ்ச்சி அவர்களுக்கு ஏற்படாமல் நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி செஞ்சு அவர் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தணும். ஒன்றும் இல்லை, ஏதேனும் ஒரு இடங்கள்ல ஒரு நபர் வருகிறார், ஒரு வழி கேட்கிறார் என்று சொன்னா, ஒரு பாதையை கேட்கிறாருன்னு சொன்னா, இன்றைய காலம் எப்படி சொல்றோம், கூகுள் மேப்பை போட்டு பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிடுறோம். அது மிகப்பெரிய தவறு. நம்மளால் முடிந்த அளவு சொல்லி, இந்த விஷயம் இந்த தெருவில் இப்படி போகணும், அந்த பக்கம் போனீங்கன்னா இப்படி வந்து இப்படி உங்களுக்கு அந்த நீங்கள் எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்க சேர்ந்துடலாம்னு சொல்லி பிற மக்களை அது ஒரு மகிழ்ச்சியாகும். அப்படி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரத்துல அந்த மனிதர் என்ன செய்வாரு, நமக்கு துவா செய்வார். வன்மம் இருக்கக்கூடாது. யார் மீதும் எந்த ஒரு காலத்திலுமே வன்மம் இருந்துச்சுன்னு சொன்னா அது நிச்சயமாக உருப்படாத வாழ்க்கைக்கு சமம் என்பதாக கிதாபுகளில் நாம் எழுதியிருக்கின்றார்கள். அவர் சொல்லும் பொழுது ஒரு ஞாபகம் வருகின்றது. நாளை நம்ம ஒருவர் ஒருத்தருக்கு வன்மம் செஞ்சுட்டான்னு சொன்னா அந்த மனிதர் வன்மம் செஞ்சவரை பத்தி நம்ம என்ன நினைக்கிறது? மூத்தாயிட்டாருன்னு என்ன சொல்லுவோம்? போயிட்டான் பரவாயில்ல, நல்லா வேணும் இவன் நல்லா சீக்கிரம் கூட்டு போயிட்டான் சொல்லுவோமா இல்லையா? இது நம்முடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில பார்க்கக்கூடிய காட்சி. ஆனா அந்த வன்மத்தோட மரணிக்க கூடாது என்பதற்காகத்தான் நம்ம எல்லா நேரங்களும் பாசிட்டிவ் திங்கா இருந்து பிற மக்களுக்கு உதவி செய்வர்களா இருந்தோம்னு சொன்னா அந்த வன்மமே நம்மளை விட்டு கலைஞ்சு போயிடும். சொல்லப்படுகின்றது, நாம வஃபாத்தானதுக்கு அப்புறம் மன்னரில் அடக்கம் விடுகிறார்கள். அடக்கம் விட்டு விட்டவனா மன்னரை என்பது தனி வீடு, யாருமே அங்க துணைக்கு இருக்க மாட்டோம், யாருமே துணைக்கு இருக்க மாட்டாங்க. சொல்கிறார்கள், ஹதீஸ் ஷரீஃபிலே வருகின்றது, ஒரு மனிதர் ஒரு சின்ன ஒரு மனிதருக்கு வன்மம் இல்லாமல் ஒரு உதவி செய்திருந்தாருன்னு சொன்னா அந்த உதவியின் மூலமாக அந்த மனிதருக்கு கபருடைய வேதனையும் இருக்காது. அதற்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்து ஒரு அப்படியே படமாக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபருக்கு மத்தியிலே கொண்டு வந்து நிப்பாட்டுவானா. நிப்பாட்டி சொல்லக்கூடிய நேரத்துல அந்த விஷயம் சொல்லும், நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், நான் அல்லாஹ்விடத்தில் உனக்காக நான் மன்றாடினேன், என்னுடைய விஷயத்தின் மூலமாக நீ யாருக்கும் வன்மம் செய்யாதன் காரணமாக, யாருக்கும் துன்பம் இழைக்காதன் காரணமாக நீ உண்மையே அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ரிதாவை பெறக்கூடியவராக இருக்கின்றார் என்று அந்த பொருள் வாதாடு என்பதாலெல்லாம் சொல்லப்படுகின்றது. எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வியார்களே, இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அடைவதற்கு ஏராளமான காரணங்களை நமக்கு மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள். அதிலே ஒரு ஐந்து விஷயத்தை மட்டும் இன்றைக்கு சொல்லிவிட்டோம். எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த விஷயத்தை நாம் சொன்னோமோ, எந்த விஷயத்தை நாம் கேட்டோமோ அதன்படி வாழ்ந்து மரணித்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவுடன் நம்முடைய ரூஹ் பிரியக்கூடிய ஒரு நற்பாக்கியசாலிகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னை உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆக்கி அருள்வான்.